Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ட்ரிடன்ட். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய பிஸ்னஸ் பார்க்குறோம். யான்லேருந்து 42%, டவல்லேருந்து 29%, பெட்ஷீட்லேருந்து 16%, பேப்பர் கெமிக்கல்ஸ்லேருந்து 11% இவங்களுக்கு பிஸ்னஸ்லேருந்து செக்மெண்ட் பிரேக்கப்பாக இருக்குது. லொகேஷன் வைஸ் பிரேக்கப் பார்த்தோம்னா யூஎஸ்ஏலேருந்து 39%, இந்தியாவிலேருந்து 38%, rest of the world 42%. So இப்போ இவங்களுக்கு எக்ஸ்போர்ட் ஆர்டர் தான் டாமினன்ட் ஆகுது டொமஸ்டிக் ஆர்டரை காட்டிலும் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் அண்டர் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 37ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் இங்கே நம்பர் ஆஃப் அனாலிசிஸ் பார்த்தோம்னா ஒன்று தான் இருக்கிறாங்க. அதனால லெஸ் வெயிட்டேஜ் கொடுத்தா போதும். நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 30 ரூபா 66 பைசா அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ 53 இருக்கு. ஸோ இப்போ இது வந்து பிஏ பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல எய்தர் இபிஎஸ்ஓட லெவல், இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலும் இல்லாட்டி இது வந்து கீழே டிக்ரீஸ் ஆனாலும் அது கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிபி வந்து 3.7 இருக்கு. ஸோ இப்போ 3.7னா சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆனால் இபிஎஸ் கூட இந்த மாதிரியான கம்பெனிக்கு இபிஎஸ் கூட பிபி கம்மியாக இருக்கு அப்படின்னாக்க இமீடியட்டாக மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அப்படிலாம் நம்ம நம்ப முடியாது. எய்தர் இபிஎஸ் வந்து பிஇயோட கரெக்ட் அட்ஜஸ்ட் ஆகணும். அப்படி அட்ஜஸ்ட் ஆகும்போது தான் நம்ம வந்து நெக்ஸ்ட் க்ரோத்தை பற்றி யோசிக்கலாம். இப்போ இவங்களுடைய புக் வேல்யூ பார்த்தோம்னா 8 ரூபா 50 பைசான் இருக்கு. கிட்டத்தட்ட 40 ரூபாய் தாண்டி இவங்களுக்கான பொட்டன்ஷியல் இருக்குங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் ஒருத்தர் தான் அனாலிசிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஒருத்தரும் ஸ்ட்ராங் பை கொடுத்துருக்குறாங்க. இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் பார்ப்போம். கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்ல 2024 ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 39% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனாலும் இவங்களுடைய நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அது வந்து நெகட்டிவாக தான் இருக்கு. பட் போன வருஷத்தை, அதாவது 2023 கம்பேர் பண்ணும்போது 39% க்ரோத்தில் இருக்கு. ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்தோம்னா 79% குறைஞ்சிருக்கு. 2023ல வந்து 1426 கோடி ரூபாய் இருந்தது.
2024ல 287, 287 கோடி ரூபாயா இருக்கு. ஸோ இப்போ இது ரொம்ப குறைஞ்சிருக்கு, 79% குறைஞ்சிருக்கு, கிட்டத்தட்ட 80% குறைஞ்சிருக்கு. அப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஜிக்ஸாக்கா இருக்கோ அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிக்கக்கூடியது. திடீர்னு கூடுறாங்க, திடீர்னு குறையிறாங்க. இப்போ 2020ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 1200 இருக்கு. 2021ல பார்த்தோம்னா திடீர்னு 500க்கா குறைஞ்சு போயிருக்கு. 2023ல 1426, 2024ல அப்படியே 287ன்னு ரொம்ப கீழே குறையுது. அதனால ஜிக்ஸாக்கா இருக்கு. சப்சிக்வெண்டா கரெக்ஷன் வருதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஃபினான்ஷியல் ரேஷியோ நம்ம பார்ப்போம், எந்த அளவுக்கு கம்பெனி சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்கன்னு. புக் வேல்யூ வந்து பார்த்தோம்னா கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கு. புக் வேல்யூ வந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கு. ரிட்டர்ன் ஆன் அசெட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா திடீர்னு அதுவும் ஏறுது இறங்குது, ஜிக்ஸாக்கா இருக்கு. இப்போ வரைக்கும் ரிட்டர்ன் ஆன் அசெட் 4% தான் உங்களால் எடுக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 8% எடுக்கிறாங்க. அதுவும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு கன்சிஸ்டன்டான குரோத் இல்லை, திடீர்னு ஏறுறாங்க இறங்குறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு பார்த்தோம், அதுவும் கன்சிஸ்டன்சி இல்லை, ஏற்ற இறக்கமாக தான் இருக்கு. இப்போ வரைக்கும் 10.80 இருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி இல்லை. எதர் நம்ம வந்து கொஞ்சமா இறங்கினா பரவாயில்ல, கொஞ்சமா ஏறினா பரவாயில்ல, ஒரு சைட் வேஸ்ல இருக்குன்னு சொல்லலாம். திடீர்னு மேலே ஏறுறாங்க, திடீர்னு கீழே இறங்குறாங்க. அப்படிங்கும்போது இதை வந்து நம்ம ஒரு கன்சிஸ்டன்சி இல்லைங்கிறது சொல்லலாம். அதுலேயும் பர்டிகுலராக இப்போ ஒரு 3 வருஷமா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்கு. இது வந்து இருக்காது. கன்சிஸ்டன்சி, பிஸ்னஸ் கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது நம்ம வந்து இவங்கள்ட்ட இருந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியல. பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கான்னா ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு கன்சிஸ்டண்டா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஈவன் 3 இயர்ஸ் சிஜிஆர் வந்து 5 இயர்ஸ் சிஜிஆரை மேலே கட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இந்த விஷயத்துல பாசிட்டிவானதாக இருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டில் 2024 ஆனுவல் ரிப்போர்ட் அக்சஸ் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் ஒரு 20% குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி ரெவென்யூ 8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா 13.69, EBIT margin 14.63, net profit margin 5.14. So இப்போ இது வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக இருக்கட்டும், எபிட் ப்ராஃபிட்டாக இருக்கட்டும், எபிட் பர்சன்டேஜாக இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு மாடரேட் லெவலில் இருக்குது. ஆனால் நெட் ப்ராஃபிட் ரொம்ப கம்மியாக இருக்குது. இதுதான் நம்ம வந்து என்ன காரணம் அப்படிங்கிறது நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம் இபிஎஸ் உடைய லெவல் 0.7ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 20 பைசா கம்மியாயிருச்சு. இப்போ இவங்க பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஒரு கன்சிஸ்டண்டா 5 7 5 7ன்னு ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு அந்த ரேஞ்சுக்குள்ள சுத்திட்டு திடீர்னு இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, மார்ச் மாதம் 2021ஓட ரிசல்ட்ல 60 பைசா அப்படிங்கிற லெவலுக்கு இறங்கிட்டு, அதுக்கப்புறமா மார்ச் 22 2022ல 1 ரூபா 20 பைசான்னு இறங்கிட்டு திருப்பி கீழே இறங்கிட்டு இருக்கிறாங்க. 1 ரூபா 60 பைசான்னு ஏறிட்டு, இதுல 2022ல 1 ரூபா 60 பைசான்னு ஏறிட்டு திருப்பி கீழே இறங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த இபிஎஸ் வந்து ஆனுவலைஸ்டா எடுக்கிறதுலையும் ஒரு கன்சிஸ்டன்சி இல்லை. இருந்தாலும் அந்த ஒரு அனாலிசிஸ்ட் என்ன எதிர்பார்க்கிறாருன்னு பார்ப்போம். 30% குரோத் எதிர்பார்க்கிறாரு 2025ல. அப்படி இருந்தால் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 0.9ஆகவும் ஹை எஸ்டிமேஷன் 0.9ஆகவும் இருக்கு, 90 பைசாவா இருக்கு. 2026க்கு ஏதாவது எஸ்டிமேஷன் கொடுத்துருக்குறாங்களாங்கிறத நம்ம பார்க்கலாம். 2026க்கான எஸ்டிமேஷன் பார்த்தோம்னா 1.2 இருக்கு. ஸோ இப்போ 2026ல ஒரு 30 பைசா கூடுதுங்கிற லெவலுக்கு எடுத்துக்குவோம். ஆனால் ஒரு அனாலிசிஸ்ட்டுங்கிறதுனால வெயிட்டேஜ் கம்மியாக கொடுக்குறோம். இப்போ இந்த இடத்துல பார்த்தோம்னா ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் 2024 போக 2025ல கொஞ்சம் க்ரோத் இருக்கு, 2026ல சப்சிக்வெண்ட்டாக க்ரோத் ஆகுதுங்கிறதையும் இங்கே நம்மளால பார்க்க முடியுது. இப்போ இவங்களுடைய கரண்ட்டாக வந்து என்ன இபிஎஸ் லெவல் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, குவார்டர்லி ரிசல்ட்டை தான் நம்ம பார்க்கணும். குவார்டர்லி ரிசல்ட்ல டிசம்பர் 2024, அதாவது டிசம்பருக்கு வந்து Q3 result announce பண்ணியிருக்கிறாங்க. அதனால இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 26.7% இறங்கி இருக்கு, ரெவின்யூ 9.9% இறங்கி இருக்கு. நான் என்ன நினைக்கிறேன், இவங்க வந்து அந்த டிமாண்ட் வந்து இந்த ஆஃப்டர் கொரோனா வந்து ஒரு பீக் டிமாண்ட் இருந்திருக்கும். ஏன்னா அவ்வளோ ஸ்டாக்னேட் ஆனது, அதை வந்து அவங்க ஒரு பீக்கா மேலே ஏறிட்டு இப்போ திருப்பி ஆர்கானிக் லெவல்ல டிமாண்ட் வந்து அட்ஜஸ்ட் ஆகுதா அப்படிங்கிறது நம்ம யோசிக்கக்கூடியதா இருக்கு. இப்போ கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது பார்த்தோம்னாக்கா ஒரு 100 கோடி ரூபா இல்லை 40 கோடி ரூபாய்க்கு வந்து ரெவென்யூ, வெறும் 40 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போச்சு. நெட் ப்ராஃபிட்டும் ஒரு 4 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போச்சு. ஆனால் இபிஎஸ் உடைய லெவல் 0.2 அப்படிங்கிற லெவல்ல அப்படியே சஸ்டெயின் ஆயிட்டு இருக்கு. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஸ்டாக்னேட் ஆயிருச்சு. அவங்க என்ன பண்றாங்க, ரெண்டு ரெண்டு குவார்டருக்காக தான் பாக்குறாங்க பாருங்களேன். 0.7, 70 பைசா 70 பைசா 60 பைசா 60 பைசா. அதுக்கப்புறம் என்ன பண்ண போறான், ஏற போறானா இறங்க போறானா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. எனவே இதுவும் வந்து பார்த்தோம்னா 10 பைசா 20 பைசா 10 பைசா 20 பைசான்னு ஜிக்ஸாக் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப கடைசியா நமக்கு வந்திருக்கக்கூடியதுல நடுவுல மாத்திரம் ஒரு 2023க்கு பிறகு 20 பைசா 10 பைசா 20 பைசா 10 பைசான்னு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால எக்ஸிட் வந்து பார்த்தோம்னா ஏதர் 20 பைசால இருக்கும், இல்லாட்டி 10 பைசால இருக்கும். ஸோ இப்போ எனிவே பார்த்தோம்னா எக்ஸிட் வந்து 20 பைசால எக்ஸிட் ஆனது 20 பைசால வந்து இன் ஆயிருச்சு. அதனால வந்து பெரிய டிடிஎம் லெவல்ல பெரிய சேஞ்சஸ் இல்லை, அப்படியே இருக்கு. இப்போ எஸ்டிமேஷனும் வந்து இதே 10 பைசா 20 பைசாக்குள்ளதான் எஸ்டிமேஷன் இருக்க போகுது. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.2%, 0.02% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸும் வந்து தன்னோட ஹோல்டிங்ல 0.1%, 0.1% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கிறாங்கிறத நம்ம கவனத்துல கொள்றோம். இதுல கிடைச்சிருக்கக்கூடிய இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது புக் ப்ரைஸ் 8 ரூபா 50 பைசா. அதுக்கான ஃபேர் ப்ரைஸ் பார்த்தோம்னா 9 ரூபா 77 பைசாவா இருக்கு. புக் ப்ரைஸ் ஃபேர் ப்ரைஸ் வந்து 9 ரூபா 77 பைசாவா இருக்கு. இப்போ மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 3 times that of fair price நமக்கு வந்து ஓடிக்கிட்டு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய குமுலேட்டிவ் இபிஎஸ்ன்னு பார்த்தோம்னா 0.5 இருக்கு. அதே மாதிரி இபிஎஸோட டிடிஎம் 0.6 இருக்கு, 60 பைசான் இருக்கு. நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷன் 15 பைசான்னு கிடைக்குது. இந்த 15 பைசான்னு கிடைக்குது. ஆனால் எக்ஸிட் ஆக போகிறது 10 பைசா எக்ஸிட் ஆக போகுது. 15 பைசா நமக்கு கிடைக்குது, 5 பைசா லாபம் தான். ஆனால் பெரிய லெவலில் ப்ரைஸில் வந்து சேஞ்சஸ் இருக்குமானா இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. இப்போ இருக்கக்கூடிய இப்படி இருக்கக்கூடிய இந்த டிடிஎம்க்கு வந்து என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்கிறதுக்கு, நம்மளோட இந்தியன் மார்க்கெட் கண்டிஷன்ஸ்ல என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க 14 ரூபாயில இருந்து 20 ரூபாய்க்கான வாய்ப்பு இருக்குங்கிறது தான். ஆனா இப்ப அதை தாண்டி தான் இவன் ஓடிக்கிட்டு இருக்கிறான். அதை தாண்டி கிட்டத்தட்ட 10 ரூபா அதை தாண்டி எக்ஸிட் ஆகி ஓட்டிட்டு இருக்கிறான். அடுத்த மார்ச் வரக்கூடிய மார்ச் ரிசல்ட் வந்து கொஞ்சம் பாசிட்டிவா, அதே மாதிரி இந்த ஃப்ராக்ஷன்ல இருந்து பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னு சொன்னா இது கொஞ்சம் அப் ட்ரெண்ட் மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல சப்சிக்வெண்டா கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவன் என்ன பண்ணியிருக்கிறான், முதல்ல வந்து 2022க்கு முன்னாடி கொரோனாவுக்கு பிறகு அடிச்சு மேலே ஏறி R1 கடந்து R1 R2க்கான மிட் பாயிண்ட் வரைக்கும் டச் பண்ணிட்டு திருப்பி வந்து இந்த சைடு வந்து R1க்கு கீழே அடிச்சு இதோட மிட் பாயிண்ட் வழியே சுத்திக்கிட்டு இருந்துட்டு இருக்கிறான். அப்புறம் R1 ஜோனோட மிட் பாயிண்ட் வரைக்கும் போய்கிட்டு இருக்கிறான். சரி, இப்போ வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறான், R1 ஜோனோட மிட் பாயிண்ட்டை மேலே வந்து சப்சிக்வெண்டா உடைக்க மாட்டாம எகெயின் திருப்பி வந்து R1 பிபிக்கு வந்து சப்போர்ட்னு வச்சுக்கோங்க இப்போதைக்கு. ஆனால் இது பிபினா பிரேக் பாயிண்ட், பிரேக் பாயிண்டோட ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்டான 31ங்கிற லெவல்ல சுத்திக்கிட்டு இருக்கிறான். இப்ப இவன் வந்து சப்சிக்வெண்டா டவுன் ட்ரெண்டை கண்டினியூ பண்றான் அப்படின்னு சொன்னாக்க பிரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னா 24ல இருந்து 13, 24ல இருந்து 13ங்கிற ஜோன் இருக்கு. இல்ல 13 டு 24 அப்படிங்கிற ஜோன் வச்சுக்கலாம். ஆனா டவுன் ட்ரெண்டுங்கும் போது 24 டு 13ங்கிற ஜோன்ல இருக்கு. இங்க எங்கேயாவது சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இல்ல இந்த மிட் பாயிண்டான 31 இதுவே நமக்கு வந்து இபிஎஸ் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா 50க்கு மேல இருக்கு. சாரி, பிஇ லெவல் வந்து 50க்கு மேல இருக்கு. எஸ்டிமேட்டட் பிஇ லெவல் 47ன்னு இருக்கு. ஸோ இப்போ கீழே வந்து அட்ஜஸ்ட் ஆகணும், இப்போதைக்கு கீழே அட்ஜஸ்ட் ஆகணும். ஏன்னா மேலே ஏத்துறதுக்கான அளவுக்கு நமக்கு வந்து இங்கே டேட்டா வந்து சப்போர்ட் பண்ணலை, ஸ்ட்ரென்த் ஆகலை. பெரிய லெவலில் சப்போஸ் வந்து அடுத்த குவார்டர்லாம் நல்லா ஃப்ராக்ஷன்லாம் கடந்து ஹோல் நம்பர் ப்ளஸ் டபுள் டிஜிட்லாம் வர்ற மாதிரியான சூழல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க ரொம்ப சீக்கிரமாவே மேலே ஏறுவாங்க, ரொம்ப குயிக்காக மேலே ஏறுவாங்கங்கிறது நமக்கு நம்மளுடைய புரிதல். இப்போ இவங்க வந்து டெக்ஸ்டைல் கம்பெனிஸுங்கிறதுனால இப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தோம்னாக்க ஒரு சீசன்ல 4-5 ஆர்டர் கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னா மேலே ஏற்றி கொண்டு போயிடுவாங்க. அதனால இது ஒரு அன்எக்ஸ்பெக்டடா திடீர்னு மேலே டிமாண்ட் கிரியேட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. சரி, இப்போ இவன் வந்து கீழே 31க்கு கீழே இறங்கினான் அப்படின்னு சொன்னா சப்போர்ட் ரேஞ்ச் வந்து 13 to 24 இருக்கு. அப்படியே 31க்கு மேல அப்படியே பிரேக் அவுட் கொடுத்து ஏறினா அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனிக்க வேண்டிய ப்ரைசஸ் வந்து R1 zone 38ல இருந்து 58, அதோட மிட் பாயிண்ட் 46. அதை தாண்டி 58 தாண்டி போனா அப்படின்னு சொன்னாக்க R1க்கும் R2க்கும் நடுவுல இருக்கிறது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க மிட் பாயிண்ட் வந்து 71. R1க்கும் R2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 71. அதை உடச்சு மேலே போகும்போது இவன் R2 ஜோனான 84 to 116 அந்த R2 zone இருக்கு. அதுக்கும் மேலே போறான் அப்படின்னு சொன்னாக்க 136. இது R2க்கும் R3க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 136. ஏன் நான் அந்த இடத்துல மிட் பாயிண்ட் நான் மார்க் பண்ணிக்கிறேன், R3 mark பண்ணலை அப்படின்னு சொன்னா இவனுடைய இங்க இருக்கக்கூடிய பிஹேவியர் பார்த்தோம்னா மிட் பாயிண்ட்டை கட் பண்ணா அடுத்த மிட் பாயிண்ட் வரைக்கும் மேலே ஏறுறான். அதே மாதிரியே இந்த வருஷத்துக்கு மிட் பாயிண்ட்டை டச் பண்ணிட்டு இந்த ப்ரீவியஸா வந்து இந்த 70 ரூபா வந்து இந்த மிட் பாயிண்ட்டை டச் பண்ணிட்டு கொஞ்சமா சைடு வேஸ் எடுத்துட்டு அப்படியே சப்சிக்வெண்டா 136க்கு ஏறுறானா 2026க்கு அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். இல்லை இந்த ஒரே வருஷத்திலேயே நல்ல ரிசல்ட் கிடைச்சதுன்னா 136 வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்குல. ஆனா இப்போதைக்கு நமக்கு வந்து 136 போகும்னு சொல்றதுக்கான டேட்டா எந்த டேட்டாவும் நமக்கு சப்போர்ட்டிவா இல்லை. அதனால நம்ம ப்ரைஸை ரீகால் பண்ணோம் அப்படின்னு சொன்னா இப்ப இருக்கக்கூடிய நிலையிலிருந்து இவன் மேல அப் ட்ரெண்ட் எடுக்கிறான்னாக்க R1 zone 38ல இருந்து 58, அதை உடைச்சு போனான்னாக்கா R1 R2 mid point வந்து 71, R2 zone 84 to 116. So இப்போ நமக்கு வந்து இந்த மிட் பாயிண்ட் 71 வரைக்கும் வந்தாலே பெரிய விஷயம்தான். சப்போர்ட்ஸ் கீழே எடுக்கிறான், கீழே வந்து இறங்குறான் அப்படின்னு சொன்னாக்க 13 to 24ங்கிற ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதும் நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.